கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் உருவாகும் பாடல்களுக்கு குரல் கொடுத்தது டிஎம்எஸ்ன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கவிஞர் கண்ணதாசனுக்கே குரல் கொடுத்துருக்கிறாரு டிஎம்எஸ். அது என்ன திரைப்படத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், கவிஞர், வசனகர்த்தா, எழுத்தர் இப்படி பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடியவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தமிழ் சினிமாவில் எண்ணற்ற பாடல்களை கொடுத்துருக்காரு. பெரும்பாலும் இவருடைய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்துட்டு பாடல் வரிகளை எழுதிட்டு இருந்த சமயத்தில் ஒரு ஆசை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி. அந்த ஆசை நிறைவேறிச்சா இல்லையான்றதுக்கான வீடியோவை நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வரக்கூடிய அந்த பாடல்களுக்கெல்லாம் டிஎம் சௌந்தரராஜன் தான் குரல் கொடுத்து பாடியிருக்காருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இது பலரும் தெரியாத ஒரு தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது என்னங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசனுடைய கதை திரைக்கதையில் உருவான ஒரு திரைப்படம் தான் ரத்த திலகம். இந்த திரைப்படத்தில் வந்துட்டு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் வந்து வரும். அதில் வந்து முன்னாள் மாணவர் ஒருத்தர் வந்து பாட்டு பாடுவார். அந்த பாட்டில் ஒரு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசன் வந்து தோன்றியிருப்பார். அப்போ வரக்கூடிய பாட்டு தான் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு பாடல். இந்த பாடலை யார் பாடியிருக்காங்க அப்படின்னா டிஎம் சௌந்தரராஜன் தான் பாடியிருக்காரு. அதாவது கண்ணதாசனுடைய வரிகளுக்கு குரல் கொடுத்துட்டு வந்திருந்த டிஎம்எஸ் கடைசியில் கண்ணதாசனுக்கே குரல் கொடுத்து இந்த ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு பாடலையும் பாடியிருக்காரு.